உனக்கு நல்ல மனைவி அமைந்தால் நல்ல மனிதனாவாய், இல்லை என்றால் ஞானி ஆவாய். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் வாழ்க்கைங்கிற பயணத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை அமையுது. ஒரு சிலருக்கு வாழ்க்கை பூந்தோட்டமாக அமையுது, ஒரு சிலருக்கு வாழ்க்கை போராட்டமாக அமையுது. அப்படி போராட்டமாக அமையிறதுக்கு காரணம் மனைவிதான்ங்கிறத நினைவில் வச்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல மனைவி அமைஞ்சிட்டா எந்த விதமான போராட்டமும் இருக்காது. அதே நேரத்தில் சந்தோஷங்கிறது இந்த உலகத்தை தேடி நீங்கள் போக வேண்டியது இருக்காது. நல்ல மனைவி அமைஞ்சிட்டா மனைவியே மிகப்பெரிய ஒரு சந்தோஷங்கிறது தான் உண்மை. அப்படி இல்லைன்னா வாழ்க்கை மிகப்பெரிய போராட்டமாக மாறிடுங்கிறது தான் உண்மை. நல்ல மனைவி ஒரு மனிதனுக்கு அமைஞ்சிட்டா அதுக்கு நிகரானது இந்த உலகத்தில் வேற எதுவும் கிடையாதுங்கிறது தான் உண்மை. அப்படி அமையாத போது அந்த ஆண்மகனுக்கு வாழ்க்கைங்கிறது மிகப்பெரிய போராட்டமாகவும் சலிப்பும் வந்துடும். அப்படி சலிப்பு வந்துருச்சுன்னா வாழ்க்கையில் எந்த விதமான சுவாரஸ்யமும் இருக்காதுங்கிறது தான் உண்மை. நல்ல மனைவி அமைஞ்சிச்சுன்னா அவனுக்கு இந்த உலகத்தில் எல்லா விஷயமுமே அவனுக்கு சாதகமாக அமையும். அதே நேரத்தில் அவன் தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்கிறது தான் உண்மை. அப்படி இல்லாத போது வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நகர்த்துறதே மிகப்பெரிய சிரமமாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு விரக்தி வந்துருச்சுன்னா அவன் இறுதி பயணத்தை நோக்கி தான் பயணம் பண்ணுறதுக்கு பார்ப்பான். அதே நேரத்தில் என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு சலிப்புத்தன்மையும் வந்துடும். ஒரு காலகட்டத்தில் மரணத்தின் பிடிக்கு போகக்கூடிய சூழ்நிலையும் வரும். ஆனால் நீங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் உங்களுடைய மனதை வலிமையாக வைத்து கொண்டால் உங்களுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் அற்புதமாக அமையும் என்பதுதான் உண்மை.
வாழ்க்கை என்ற தத்துவத்தில் எவனொருவன் வாழ்க்கை அவனுக்கு சரியாக அமையலையோ பிறகு அவன் சிந்தித்து செயல்பட்டு இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆசிரியராக இருக்க விரும்பினால் இந்த உலகத்தில் அவனுக்கு நிகரான அற்புதமான ஒரு மனிதன் இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. நல்ல மனைவி அமைந்துவிட்டால் அவன் சாதாரண ஒரு மனிதனாகத்தான் இருக்க முடியும். இல்லை என்றால் அவன் மிக அற்புதமான மனிதனாக மட்டுமல்ல, மா மனிதனாக மட்டுமல்ல, ஒரு சிறப்பிலும் சிறப்பு வாய்ந்த இந்த உலகத்திற்கு பொக்கிஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஞானியாக வாழ முடியும் என்பதுதான் உண்மை. இந்த உலகத்திற்கே வழிநடத்தி செல்லும் ஒரு அற்புதமான ஒரு ஞானி இந்த பூமியில் கிடைக்கிறதுக்கு அப்படிப்பட்ட மனிதர்கள் தேவை என்பதுதான் உண்மை. ஒரு மனிதன் விரக்தியிலிருந்து வாழ்க்கையை மீண்டும் துவக்குகிறான் என்றால் அந்த விரக்தி தான் அவனை ஞானியாக மாற்றுகிறது என்பதுதான் உண்மை. ஒரு ஞானி இந்த உலகத்துக்கு கிடைத்துவிட்டால் இந்த உலகமே சீரும் சிறப்புமாக இருக்க நிச்சயமாக அது அழகாகவும் இருக்கும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கை என்ற தத்துவத்தில் ஒவ்வொரு மனிதனும் அற்புதமான ஞானத்தோடு வாழ்ந்தால் ஒவ்வொருவரும் ஞானியாக இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கை என்ற தத்துவத்தை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டால் இந்த பிரபஞ்சத்தில் எந்த மனிதனும் வாழ்க்கையில் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வராது. அப்படி வந்தாலும் அந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் சாமர்த்தியம் ஒவ்வொருவருக்கும் வரும் என்பதுதான் உண்மை. சாதாரண மனிதனாக வாழ்வதை விட நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு தத்துவ ஞானியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த பூமி மட்டுமல்ல, இந்த உலகமே சொர்க்கமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.